Bhajo Nitya Govinda Nitya Govinda.
துறிஞ்சிப்பூண்டியிலிருந்து அம்புரோஸ். சில கேள்விகள். இனம் புரியாத பயம் மனசுக்குள்ளே இருந்துகிட்ருக்கு, எப்பவுமே இருக்கும். பட் இப்போ வந்து இந்த தியானம் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே நான் ஃபீல் பண்ணேன். அது எதனால் வருது? அதை நிரந்தரமாக உள்ளிருந்து வெளியே எடுக்கிறதுக்கான வழி சொல்கிறீங்களா ப்ளீஸ்?
ஐயா வணக்கம். இனம் புரியாத பயம் வருது, அதை நிரந்தரமாக எடுக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐயா, உங்களோட கிட்டத்தட்ட 1000 2000 பிறப்புகளுக்கு முன்னால் இருந்தே இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். நம்ம எடுத்தோன்னே மனிதனாக பிறக்க போகிறதில்ல, புல்லாகி பூடாகி அப்படின்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு புல்லாக இருந்து பூடாக இருந்து மரமாகி செடியாகி ஒரு மீனாகி நத்தையாகி தவக்கலையாகி உடக்கானாகி மானாகி யானையாகி சிங்கமாகி இப்படியெல்லாம் பல்வேறு பிறப்புகளாக வந்து இருப்போம். நம்மளோட டிஎன்ஏ எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து கடவுளை கும்பிட ஆரம்பித்ததே பயத்தினால மட்டும்தான். போனால் பாம்பு வந்து கொத்தி செத்து போயிட்டான். நமக்கு முன்னால் இருந்தே பாம்புகள் இருக்குது. ஸோ பாம்பு கொத்துனா செத்து போயிட்டான். அப்போ பாம்பை பார்த்து பயம் வந்தது, பாம்பை கும்பிட ஆரம்பித்தான். இடி இடிச்சது, மின்னல் வந்தது, மேலே விழுந்து செத்து போயிட்டான். இன்னும் இடி கும்பிட ஆரம்பித்தான். நடந்து போய்கிட்டே இருந்தான், பார்த்தா மிகப்பெரிய பிரம்மாண்டமான மரங்களை பார்த்தான். பார்க்கவே பயமாக இருந்தது, இருட்டில் என்னமோன்னு மரத்தை கும்பிட ஆரம்பித்தான். ஸோ அவனோட இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 20,000 30,000 ஆண்டுகள் அது பழமை வாய்ந்ததுனால அவன் கும்பிடாத விஷயமே இருக்காது. நடந்து போயிட்டே இருந்தால் பெரிய கடலை பார்த்தா எங்கே பார்த்தாலும் தண்ணியாக தண்ணி பார்த்து பயந்தான், தண்ணி கும்பிட ஆரம்பித்தான். திடீர்னு இருட்டாயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் கண்ணே தெரியல, இருட்டை கும்பிட ஆரம்பித்தான். காலையில் பார்த்தா வானத்துலேருந்து சூரியன் வந்தது, பிரம்மாண்டம் வந்து கண்ணை குசிச்சு அதை கும்பிட ஆரம்பிச்சான். எல்லாமே பயத்தின் வெளிப்பாடு தான். பயந்தான். அதை எடுத்தோன்னே இப்போ ஒரு குழந்தை வயிற்றுலேருந்து பயப்படுது, அழுவ ஆரம்பிக்குது. அப்புறம் ஒன்றுன்னா புரிய ஆரம்பிக்குது. ஸோ முதல்ல பயந்தான் அவனுக்குள்ளே இருந்திருக்கும். ஸோ காமத்தினால் அவன் உற்பத்தி செய்யப்பட்டாலும் கூட பயம் அவனுக்குள்ளே பிரதானமாக இருந்திருக்கும். பயந்தான் அவனை யோசிக்கவே வச்சுது. பயந்தான் அவனோட அறிவு வளர்ச்சிக்கு வித்துட்டுது. ஆறு அறிவு பகுத்தறிவு, ஒரு அறிவு இரண்டு அறிவு மூன்று அறிவுக்கு போகிறதுக்கு பேஸே நமக்கு அந்த பயம்தான். பயம்தான் திரும்ப திரும்ப அதை பார்க்கும்போது அந்த பயம் போச்சு. பயம் போனதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பித்தான். யோசிக்க ஆரம்பித்தா அறிவு வளர்ந்தது. அது ஒரு அறிவு இருபதோ பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது. ஸோ இன்டெப்த் அது காமம் பயம் ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப டெப்த்தில் இருக்கக்கூடிய விஷயம், அது கூடவே பயணிக்கிற விஷயம். அது சைக்கலாஜிக்கலாக நம்ம வாழ்க்கையில் ஏதாவது இன்சிடென்ட் நடக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம ஒரு பயம். திடீர்னு நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஒரு லாரி குறுக்க வந்துருச்சு, நீ நடந்து போயிட்டு திடீர்னு ஒரு பாம்பு கிராஸ் ஆச்சு, பின்னால் வந்து ஒருத்தர் பேனு பயம் வரும். இந்த மாதிரி இடத்துல அடிவத்தில் குப்புன்னு பிடிக்கும். சுவாதிஷ்டானத்தில் ஒரு பயம் வரும்.
அதுக்கப்புறம் இயல்பான நேரங்களில் சாதாரணமாக வீட்டில் தனியாக இருக்கும்போது கூட இனம் புரியாத பயப்படுறதுக்கான காரணமே இருக்காது. காரணமே இல்லாமல் ஒரு பயம் இருக்கும். பயப்பட வேண்டிய சூழ்நிலை அங்கே இல்லை. பாதுகாப்பாக இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, இதாக தான் இருக்கீங்க, எந்த ஒரு பயமும் நடக்க போகிறதில்ல, வாழ்க்கையில் எந்த ஒரு இன்சிடென்ட் இல்லை, டிப்ரெஷன் எதுவுமே இல்லை. ஆனாலும் ஒரு இனம் முடியாத பயம் ஒன்று வரும். அதெல்லாம் கிரக அலைகள்னால வர்றது. ஒவ்வொரு சக்கரங்களும் ரிலேட்டட் டு பிளானட்ஸ். பிளானட்ஸில் நீங்கள் செஞ்ச கர்மாவுக்கு தகுந்த மாதிரி alpha, beta, theta, gamma, delta rays வரும். அந்த ரேஸை அந்தந்த நம்ம சக்கரால் வந்து சக்கராவை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ சுவாதிஷ்டான சக்கரத்துக்குரிய ஒரு அந்த பிளானட்ல இருக்கக்கூடிய ரேஸு அதுக்கு எகென்ஸ்டாக இருக்குது. அது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பிளான்ட் சனின்னு ஒரு பிளான்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தூரத்தில் இருக்கும் பொழுது அதுலேருந்து ஒரு ரேஸோட பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது பூமியை சுற்றி அது சுற்றி அப்படி சுற்றிட்டு வரும்போது பக்கத்தில் பக்கமாக அந்த தூரம் குறைஞ்சி பக்கம் பக்கமாக வரும்போது அந்த ரேஸோட வேகம் அதிகமாக இருக்கும். ரேஸோட வேகம் அதிகமாக இருக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும். தாக்கம் அதிகமாக இருக்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட சக்கரங்களில் வந்து அதனால் அஃபெக்ட் ஆகும். அஃபெக்ட் ஆகும்போது அது அதனுடைய தன்மை என்னவோ அதை பிரதிபலிக்கும். அப்போ சுவாதிஷ்டான தன்மை என்ன, அது வந்து பயத்தோட ரிலேட்டட், டிஎன்ஏல இருக்கக்கூடிய பயத்தோட ரிலேட் ஆகிருக்கு. அப்போ அது வெளியில் வரும். அப்போ இனம் புரியாத ஒரு சில பயங்கள் இருக்கும். அது குறிப்பிட்ட வருடங்கள் கூட நீடிக்கும், 4 வருடம் 5 வருடம் கூட இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா காணா போய் ஒரு சில டைம் நம்ம யோசிப்போம், அடா முன்னெல்லாம் நம்ம வந்து அப்படி பயப்படுவோமே, ஒரு 4-5 வருஷம் அப்பா வீட்டில் சும்மா எதுக்கு எடுத்தாலும் பயம், காரணமே இல்லாமல் பயந்துட்டு இருப்பேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நல்லாயிருக்கு அப்படிம்பீங்க. மருந்து எடுத்தாலும் எடுக்காட்டி தானாக அது சரியாக போயிடும். மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தால் காக்கா குறைக்கு பணம் போகலாம். நான் ஒரு 4 வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், இப்போ பரவாயில்ல, எனக்கு அந்த பயமெல்லாம் இப்போ இருக்கிறது இல்லை அப்படின்னு. அந்த 4 வருஷத்தில் அந்த கிரகம் சுற்றிக்கிட்டே இருக்குது, இதுவும் சுற்றிட்டே அது நிமிர்ந்து போயிடுச்சு தூரமாக. அதனால் ரேஸோட இது குறைஞ்சி போச்சு. ஸோ உடம்பையும் இதை பார்த்துட்டு அதில் மருந்துங்கிறது என்ன, அது இதுதானே, மினரல்ஸ் தானே. மக்னீசியம், சல்பேட்டு, பாஸ்பேட்டு, அயோடின் இந்த சமாச்சாரத்தெல்லாம் சேர்த்து ஒரு பர்சன்டேஜில் பண்ணி கொடுக்குற சமாச்சாரம் தானே மாத்திரை மருந்துகள். அல்லது அதோட அட்வான்ஸாக கொஞ்சம் போனீங்கன்னா நீங்கள் பிராணாயாமத்தில் அக்கு பஞ்சர் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ வருமா இந்த மாதிரி கொடுப்பீங்க. இல்லை அதோட கொஞ்சம் அட்வான்ஸாக போனால் சைக்கிக்காக சைக்காசிஸ் டாக்டர் அல்லது ஹோமியோபதியோ ஃப்ளோரோமெடிசின் இந்த மாதிரி சமாச்சாரம் கொடுப்பீங்க. அல்லது அதோட கொஞ்சம் அட்வான்ஸ் போனால் ஆயுர்வேதா சித்தா கொடுப்பீங்க. இது எல்லாமே இதை பேஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணது தானே. கிரகங்களுக்கு மாத்திரை மருந்து நம்ம தர்றது இல்லையே, இங்கே தானே கொடுக்குறோம். அதனால் அதுவும் தானாக வந்தது தானாக போகும், வர்றதும் போகிறதும் அதோட கையில் இருக்குது. இதில் என்ன நடக்குது Vipassana அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதோட நம்ம வந்து அட்டாச் ஆகலை. இவ்வளோ நாள் அட்டாச் ஆயிடணும். ஐயோ நம்ம உடம்பு, அதனால் வரக்கூடிய பயம், நம்ம பசி, அதனால் வந்த பயம் நம்மளோட பயம், எல்லாம் நம்மளும் இருந்தோம். பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது எண்ணங்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க, உணர்ச்சிகளையும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க, உணர்வுகளையும் பார்க்க ஆரம்பிக்கும் போது தள்ளிடுறீங்க. நீங்கள் இன்னொருத்தனுக்கு வயிறு பசிதால் இன்னொருத்தன் உங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தன் பயந்தானா அது உங்களை தாக்குறதில்ல. அவன் பசியோடு இருந்தால் உங்களுக்கு ஒன்றும் நடக்க மயக்கம் வர போகிறதில்ல. ஆனால் நீங்கள் பசியோடு இருந்தால் உங்களுக்கு மயக்கம் வருது. ஏன்னா அது உங்கள் பசி, அவன் பசியும் உங்களை அஃபெக்ட் பண்ணுறதில்ல. இது விட்னஸ் நீங்கள் பண்ண பண்ணாச்சு உங்கள் பசியும் உங்களை தள்ளி நின்றுது. உங்கள் பசியும் நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க. நீங்கள் மயக்கம் போட்டு இருந்தாலும் நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க. நீங்கள் செத்தே போனாலும் நீங்கள் செத்ததை வேடிக்கை பார்க்குறீங்க. அடுத்தவன் செத்ததை எப்படி வேடிக்கை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் செத்தாலும் வேடிக்கை பார்க்குற ஒரு களம் தான் விபாச்சனாங்கிறது.
அப்போ பயம் உள்ளே இருக்குது, மேலே பல்வேறு நீங்கள் இவ்வளோ நாள் அதை கவனிக்கலை, அது வந்து அதிக அழுத்தம் பட்டு மேலே வரும்போது உங்களை அஃபெக்ட் பண்ணிச்சு. இவ்வளோ நாளாக உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, கோபம் இருந்துகிட்டு தான் இருக்குது, பொறாமை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, பொச்சரிப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது, காமம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்குது. அது எப்போல்லாம் எது வெளியே வருதோ அப்போ உங்களுக்கு தெரியுது. வெளியே வராத நேரத்தில் உங்களுக்கு தெரியல. ஒரு அழகான பிள்ளையை பார்த்தீங்கன்னா ஒரு காம வயப்படும் போது ஐயோ நம்மகிட்ட காமம் இருக்குங்கிறது தெரியுது. ஒரு காதல் வயப்படும் போது காதல் இருக்குன்னு தெரியுது. உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு ஆஃபீஸர்ஸ், உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது தப்பு பண்ணால் கோவம், அப்போ தான் தெரியுது உங்களுக்கு கோவம் வரும். ஆனால் உள்ளுக்குள்ளேருந்து தான் வந்து, வெளியே பக்கத்து வீட்டிலேருந்து வரல, அது உங்களுக்குள்ளேருந்து தான் வந்துச்சு. அப்போ உங்களுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அது வரும்போது மட்டும்தான் பார்த்தீங்க, மற்ற நேரத்தில் நீங்கள் பார்க்கல. இப்போ என்ன பண்ணுறீங்க, பார்க்குறதே தொழிலை வச்சுட்டு உள்ளே பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. உள்ளே பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா தெரியுது உங்களுக்கு. அப்போ பயம் இருந்தது இவ்வளோ நாளாக, அது எப்பயாச்சும் இருக்கிற மாதிரி இருந்தது, ஆனால் இப்போ ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரோட்டில் பைக்கில் போயிட்டுருக்கீங்க, ஏதோ ஃபோனை பேசிகிட்டே போகிறீங்க, ஃபோனை பேசிகிட்டே வரீங்க, இப்போ குழந்தைங்க விளையாடுது, ஆனால் உங்களுக்கு தெரியல. ஏங்க நம்ம பையன் ரோட்டில் விளாண்டான்னு கேட்டால் உங்கள் ஒய்ஃப் கேட்டால் தெரியல, நான் கவனிக்கல. ஏன்னா நீங்கள் ஃபோனில் மும்முரமாக இருந்தீங்க. ஃபோனெல்லாம் வச்சுட்டு ரொம்ப ஆனந்தம் பாட்டு ரோட்டை பாடியே பார்த்துட்டு போகிறீங்க. அப்போ ரோட்டில் விளையாடுற எல்லாருமே தெரியுறாங்க. இதுக்கு முன்னாலே அவங்களாம் அங்கே விளையாண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் உங்கள் கவனம் ஃபோனில் இருந்துச்சு. இப்போ கவனம் ரோட்டில் இருக்கிறனால, பசங்க மேலே இருக்கிறனால ரோட்டில் விளையாட தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இது எப்படி சார் நிரந்தரமாக அந்த பயத்தை போக்குறது? இது ஆழம் எப்படின்னு நான் முன்னே சொன்னேன். ஒரு பிறப்பு, ரெண்டு பிறப்பு, 2000 பிறப்பு உங்களோட வந்த சமாச்சாரம். ஒன்று ஒன்றா உங்களை விட்டு வந்து பொறாமை போகணும், ஆசை போகணும், பேராசை போகணும், பற்று போகணும், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கவலை போகணும், ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கும், கோபம் போகணும். எல்லாம் போனதுக்கப்புறம் தான் இந்த பயம் போகும். பயம் போனதுக்கப்புறம் தான் காமம் போகும். காமம் தான் பேஸு, ரெண்டாவது பயம். ஸோ மூலாதாரம் பாருங்கள், மூலாதாரம் அடியில் இருக்குது காமம், அதுக்கு மேலே பாருங்கள் சுவாதிஷ்டான பயம், அதுக்கு மேலே பாருங்கள் மணிப்பூரம் இருக்கும் கவலை. இப்படி தான் இருக்கும் சிஸ்டம். ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மேலே இருந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கீழே போகும். அப்போ எப்படி போக வைக்க முடியும் நம்மளால்? நம்ம ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போய் அந்த ஆனந்த நிலைக்குள்ளே போகணும். ஆனந்த நிலையில் இருக்கும்பொழுது டோபமைன்கள் சுரக்கும். அப்போ ஒரு சில ரசாயன மாற்றங்கள்னால டிஎன்ஏ வரைக்கும் சேஞ்சஸ் ஏற்படும். அது சடோரி கொடுக்குது. ரெண்டாவது விஷயம் சயின்டிஃபிக்காக, நான் அதுவும் சயின்டிஃபிக் தான், சைக்காலஜிக்கலான அது பண்ணக்கூடிய விஷயந்தான். ரெண்டாவது விஷயம்னா மனதில் கூடிய 14 ஆழ் மனதில் கூடிய 14 லேயர்களில் படிஞ்சிருக்குது பதிவுகள். அது வந்து பயத்தோடையோ கோபத்தோடையோ காமத்தோடையோ குரோதத்தோடையோ காதல் ஏதோ ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களை தான் எடுத்துக்கிட்டு போய் தான் அது பதியும். இல்லைன்னா மேல் மனதில் மைய மனதில் பதிச்சு காணாமல் போகும். ஆழ் மனதில் உணர்ச்சிகளோட தான் போய் பதியும். அப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொன்றா பார்க்க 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 தள்ளி நின்று பார்க்க பார்க்க அது அழிய ஆரம்பிக்குது விட்னஸில்.
நானோ டெக்னாலஜி சூட்சமமாக இருக்கிற ஒரு விஷயம் ஸ்தூலமே ஒன்று ஒன்றா மறைய ஆரம்பிக்கும். 7 தடவை ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு பயம் வருதுன்னு வச்சுக்க, ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு பயம் உள்ளே இருக்குது, அது வழி வருதுன்னா 7 தடவை நீங்கள் அந்த பயத்தை நீங்கள் விட்னஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பயம் உங்களை விட்டு அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த பயம் வரவே வராது. ஒரு இன்சிடெண்ட்டு ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சமாச்சாரத்தை நீங்கள் பயந்துருக்கீங்க, ஒரு பேயை பார்த்துட்டீங்க, நேரடியாக பயந்துட்டீங்க, அல்லது ஏதோ ஒரு சமாச்சாரத்தில் நீங்கள் பயந்துட்டீங்க, அது அடிக்கடி உங்களுக்கு ஞாபகம் வருது. அல்லது காரணமே இல்லாத ஒரு பயம், என்ன காரணமே இல்லாத உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி கருக்குன்னு இருக்குது, ஒரு பயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமாச்சாரம் நடக்கும்போது தள்ளி நின்று தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கள். 7 டைம்ஸ் பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த பயம் வரவே வராது. இதுதான் பர்மனெண்ட்டாக அதை அழிக்கிறதுக்கான வழி. நன்றிங்க ஐயா.
ஐயா மிக்க நன்றி. ரொம்ப அருமையாக அவ்வளோ சிம்பிளாக பக்குவமாக சொல்லியிருந்தீங்க. 2 முறை கேட்டிருந்தேன். ரொம்ப மனதுக்கு இதமாக இருந்தது, கிளியராக இருந்தது எனக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?